ஹே காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Offers Zone. இது ஆஃபர்ஸ்க்காகவே தனி சேனல். இப்போ ஃப்ளிப்கார்ட்லேருந்து அவங்களோட பிக் பில்லியன் டே சேலையும் அமேசான்லேருந்து அவங்களோட கிரேட் இந்தியன் டே ஃபெஸ்டிவலும் வரப்போகுது அப்படின்றத அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த சேலில் என்னென்னலாம் வருது அப்படின்றத அவங்க அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அப்படின்ற டீட்டெயில், இது தவிர இது வரைக்கும் நடந்ததை வச்சு என்னென்னலாம் வர வாய்ப்பு இருக்குது அப்படின்றதையும் டீட்டெயிலாக ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோவை பொறுமையாக பாருங்கள். ஃபர்ஸ்ட் பிக் பில்லியன் டே சேல்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கு அமேசானில் ஃப்ளிப்கார்ட்டில் ரெண்டுலேயுமே ஃபெஸ்டிவல் சேலை அனௌன்ஸ் பண்ணுவாங்க. வருஷ வருஷம் ஒரு டைம் இந்த சேல் நடக்கும். ஒரு 10 நாள் பக்கம் நடக்கும். அதுக்கப்புறம் அப்படி கண்டினியூவாக எக்ஸ்டெண்ட் பண்ணி கொண்டு போவாங்க. ஸோ இந்த சேலில் எல்லா மொபைல்ஸ்க்கும் ஒரு சூப்பரான ஆஃபர் கிடைக்கும். இது தவிர கிரெடிட் டெபிட் கார்டு ஆஃபர்ஸும் சூப்பராகவே இருக்கும். இது எல்லாத்துக்கும் மேலே ரொம்ப கம்மி ப்ரைஸில் நிறைய ப்ராடக்ட்ஸாக கொண்டு வருவாங்க. ஸோ அதனால நீங்கள் ஏதாவது வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த சேலை யூஸ் பண்ணும்போது ரொம்பவே கம்மி ப்ரைஸில் ப்ராடக்ட் வாங்கிக்க முடியும். இப்போ அஃபீஷியலாக ஃப்ளிப்கார்ட்லேருந்து கம்மிங் சூன் போஸ்டர் ரிவீல் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி அமேசான்லேருந்தும் கம்மிங் சூன் போஸ்டர் ரிவீல் பண்ணியிருக்காங்க. சரி, சேல் எப்போ வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா இது வரைக்கும் அஃபிஷியல் அப்டேட் இல்லை. கண்டிப்பாக 15ஆம் தேதியிலேருந்து 20ஆம் தேதிக்குள்ள இந்த சேல் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி லீக்ஸ் இருக்குது. ஒரே ஒரு இடத்துல மட்டும் ஃப்ளிப்கார்ட்லேருந்து 15ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதி வரைக்கும் சேல் இருக்கும் அப்படின்ற மாதிரி கன்ஃபர்மேஷனே பண்ணியிருக்காங்க. ஸோ சேல் இந்த மாசத்துல இருக்க போகுது. அடுத்து என்னென்ன ஆஃபர்ஸ் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளிப்கார்ட் பார்ப்போம், ரெண்டாவது அமேசான் பார்ப்போம். இங்கே ஃப்ளிப்கார்ட்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்பவும் கொண்டு வர மாதிரி ICICI அப்புறம் Axis பேங்க் ரெண்டுக்கும் ஆஃபர் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இங்கே கிரெடிட் கார்டு அப்படின்றது நிறைய பேர்ட்ட இருக்காது அப்படின்றனால டெபிட் கார்டுக்கும் ஆஃபர் எடுத்து வந்திருக்காங்க. உங்கள்கிட்ட ICICIயோட டெபிட் கார்டோ அல்லது ஆக்சிஸோட டெபிட் கார்டோ ரெண்டுல எது இருந்தாலும் உங்களால் இந்த டிஸ்கவுண்ட் யூஸ் பண்ணிக்க முடியும். 10% டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்க. குறைஞ்சது ஒரு 1000 ரூபாயாவது டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்க முதல் 2 நாட்களில். ஸோ உங்களால் ஒரு மொபைல் 10,000 மொபைல் வாங்கும்போது இதை யூஸ் பண்ணி 1000 ரூபாய் வரைக்கும் டிஸ்கவுண்ட் யூஸ் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ டெபிட் கார்டுனா என்னன்னு தெரியாதவங்களுக்கு உங்கள் கையில் இருக்க ATM card, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்ட்ட ICICI bank account இருக்கா, ஆக்சிஸ் பேங்க் அக்கௌண்ட் இருக்கா, வாங்கி கேட்டு வச்சுக்கோங்க. ஸோ அந்த டைமில் அவங்க அக்கௌண்ட்டுக்கு அமௌண்ட்டை போட்டு விட்டு அதை வச்சு பை பண்ணிடுங்க. உங்களுக்கு அந்த 10%க்கான டிஸ்கவுண்ட் கிடைச்சிரும். அடுத்து yearly bid yearly access sale அப்படின்ற மாதிரி சேல் கொண்டு வருவாங்க. ஸோ இங்கே இயர்லி பிட் அப்படின்றது நீங்கள் முன்னாடியே வந்து ஒரு ஆஃபரை பார்த்துட்டு அதுக்கான அமௌண்ட்டை பே பண்ணிடுவீங்க. அதுக்கான அமௌண்ட் இல்லை அப்படின்னாலுமே 1 ரூபா அல்லது ஒரு 10 ரூபா அந்த மாதிரியான அமௌண்ட்டை பே பண்ண வச்சுருவாங்க. ஸோ இதனால என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கம்மி விலையில பார்த்த அந்த ப்ராடக்ட்டை ஆஃபர் டைமில் நீங்கள் பிரச்சனையே இல்லாமல் ஈஸியாக புக் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த ஆஃபர் எல்லாமே வருஷம் வருஷம் கொண்டு வருவாங்க. இந்த டைம் இயர்லி பிட் சேல் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணிருக்கிறதுனால ஸோ இந்த ஆஃபர் வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. இந்த ஆஃபர்லாம் எங்கே போய் தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட Telegram Channel இருக்குது, Offers Zone 2020. ரெகுலராக இந்த மாதிரி வர பெஸ்ட்டான ஆஃபர்ஸை எடுத்து நான் ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் அப்புறம் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கேன். 1,60,000 ப்ளஸ் மெம்பர்ஸ் இருக்காங்க. நீங்களும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆஃபர் டைமில் எல்லா ஆஃபரையும் தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு தேவையான சரியான பொருட்களை வாங்கி உங்களோட மணியை சேவ் பண்ண கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நல்ல ஆஃபர்ஸையும் ஷேர் பண்ணுவேன். ஏன்னா அதில் நானே தான் பார்த்து பார்த்து எல்லா ஆஃபர்ஸும் ஷேர் பண்ணுவேன். இங்கே அமேசான், ஃப்ளிப்கார்ட், AJIO, Myntra எல்லாத்துல வர ஆஃபருமே உங்களுக்காக ஷேர் பண்ணுவேன். இதுதான் சேனல் லோகோ. Offers Zone 2020ன்னு சர்ச் பண்ணி கூட ஜாயின் பண்ணலாம். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல இருக்கு. அடுத்து இயர்லி ஆக்சஸ் சேல். ஸோ இதை பற்றி பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லை. அந்த இயர்லி பிட் சேல் தான் இயர்லி ஆக்சஸ் சேல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த இயர்லி ஆக்சஸ் சேல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஃபருக்கு முன்னாடியே ஸ்டார்ட் ஆயிரும்.
ஒரு சில ப்ராடக்ட் மட்டும் டேரெக்டாக வாங்குற மாதிரி இருக்கும். ஒரு சில ப்ராடக்ட்டுக்கு நான் முன்னாடி சொன்ன மாதிரி சின்னதாக பே பண்ணி விட்ற மாதிரி இருக்கும். இது தவிர ஒரு கூப்பன் ஆஃபர் கொண்டு வருவாங்க. உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு டிவி வாங்கணும் அப்படின்னு ஐடியாவில் இருக்கீங்கன்னா கன்ஃபார்ம் ஆகிட்டீங்க அப்படின்னா அவங்க ஒரு 100 ரூபாய்க்கு கூப்பன் லான்ச் பண்ணுவாங்க. ஸோ 100 ரூபாய் கொடுத்தா நீங்கள் வந்து அந்த கூப்பனை வாங்கும்போது நீங்கள் டிவி வாங்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் இந்த 100 ரூபாய் கூப்பனை நீங்கள் வாங்கியிருக்கனால உங்களுக்கு எக்ஸ்ட்ரா 1000 ருபீஸ் டிஸ்கவுண்ட் கிடைக்கும். அதாவது 12,000 ரூபாய் டிவி, இங்கே ஆஃபர் டைமில் 2000 ரூபாய் டிஸ்கவுண்ட் வருது, 10,000 ரூபாய். இது தவிர கார்டை யூஸ் பண்ணுறீங்க, அதில் ஒரு 1000 ரூபாய் டிஸ்கவுண்ட். உங்கள்கிட்ட அந்த 100 ரூபாய் கூப்பன் இருந்ததுன்னா அதுக்கு ஒரு 1000 ரூபாய் டிஸ்கவுண்ட். ஸோ 8000 ரூபாய் உங்களுக்கு வந்து அந்த டிவியை வாங்கிக்க முடியும். இங்கே இந்த கூப்பனை டிவிக்கு மட்டும் இல்லை, ஏசி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் போல் நிறைய ப்ராடக்ட்க்கு அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் கிடச்சதுன்னா கண்டிப்பாக நான் வந்து டெலகிராமில் போஸ்ட் பண்ணுவேன். ஸோ நீங்கள் கன்ஃபார்ம் வாங்குவீங்க அப்படின்னா அந்த கூப்பனை 100 ரூபாய் கொடுத்து வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது ரீஃபண்டபிள் கிடையாது. வாங்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா டிஸ்கவுண்ட் கிடைக்கிறதுக்கு அது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து ஒன் டே இயர்லி ஆக்சஸ், அது வந்து சேலுக்கு ஒரு நாள் முன்னாடியே ஒரு சிலருக்கு சேல் ஆரம்பிச்சிடும். யாருக்கெல்லாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து பிரைம் மெம்பர்ஷிப் அமேசானில் இருந்தீங்கன்னா உங்களுக்கும், ஃப்ளிப்கார்ட்டில் ப்ளஸ் மெம்பர்ஷிப் வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கும். ஃப்ளிப்கார்ட் ப்ளஸ் மெம்பர்ஷிப் எடுக்கிறது ஈஸி தான். அதுக்குமே உங்கள்கிட்ட ஒரு 50 சூப்பர் காயின் அல்லது 100 சூப்பர் காயின் இருந்தால் அதுக்கும் ஒரு பாஸ் கொடுப்பாங்க. ஸோ அதை யூஸ் பண்ணி உங்களால் ப்ளஸ் மெம்பர்ஷிப்பில் ஈஸியாக ஜாயின் பண்ண முடியும். நான் வந்து கண்டிப்பாக டெலகிராமில் போஸ்ட் பண்ணிடுவேன். அதே மாதிரி நீங்கள் ஏற்கனவே ரெகுலராக ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆட்டோமேட்டிக்காகவே நீங்கள் ப்ளஸில் ஜாயின் பண்ணியிருப்பீங்க. ஏன்னா வருஷத்துக்கு 18 ப்ராடக்ட் நினைக்கிறேன் ஆர்டர் பண்ணியிருந்தீங்கனாலே நீங்கள் ப்ளஸ் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணியிருப்பீங்க. ஸோ அதனால ஒரு நாள் முன்னாடியே உங்களுக்கு வந்து ஆஃபர் கிடைக்கும் அப்படின்றத மறந்துடாதீங்க. அடுத்து ஃப்ளிப்கார்ட்டில் எக்ஸ்பெக்ட் பண்ணுற ஆஃபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்பவும் மாதிரி ஐஃபோன்ஸை இந்த டைம் கொண்டு வருவாங்க. ஐஃபோன் செப்டம்பர் 9ஆம் தேதி லான்ச் ஆகுது. அதனால ஐஃபோன் 16க்கான விலை கம்மியாகும். ஸோ இது இந்த டைம் வந்து ஜிஎஸ்டிலாம் கம்மி பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒரு 2-3 நாள் அதுக்கான பேச்சுவார்த்தை நடக்க போகுது. ஸோ அப்படி நடக்கிற பட்சத்தில் அதையும் கருத்தில் வச்சுட்டு கண்டிப்பாக விலையை ரொம்ப கம்மி பண்ணுவாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த டைம் ஐஃபோன் 16 50லேருந்து 55,000 ரூபா ப்ரைஸ்க்குள்ளே வரதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஸோ இதே மாதிரி ஆப்பிள் ப்ராடக்ட்ஸ் நிறையவே நல்ல டிஸ்கவுண்ட் வரும். நீங்கள் ஆப்பிள் ஐபேட் எடுக்கிறனாலும் சரி அல்லது ஆப்பிள் மேக்புக் எடுக்கிறனாலும் சரி இதுக்கு வந்து பெரிய டிஸ்கவுண்ட் இருக்க போகுது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. இது தவிர நீங்கள் ஃப்ரிட்ஜ், ஏசி, வாஷிங் மிஷின் போல வீட்டு உபயோகப் பொருட்கள் எது வாங்கினாலும் தாறுமாறான ஆஃபர் இருக்கும். எல்லாமே வந்து தெளிவாக நான் டெலகிராமில் போஸ்ட் பண்ணிடுவேன். அதே மாதிரி மொபைல்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு மொபைலுக்கு ஆண்ட்ராய்டு மொபைலுக்கு ஒரு நல்ல டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்க. ஸோ இங்கே இந்த டைம் சாம்சங் அப்புறம் இன்டெல் டைஅப்பில் இந்த ஆஃபர் வருது. ஸோ அதனால ஒரு சாம்சங் மொபைலுக்கு ஒரு பெரிய ஆஃபர் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது தவிர மற்ற மொபைல்ஸ்லாம் ஒரு டீசெண்டான ஆஃபர் இருக்கும். ஸோ அதை பற்றின தனி வீடியோ ஆஃபர் டீடைல் தெரிஞ்சதுக்கப்புறம் நம்மளோட பட்ஜெட் கேஜெட் சேனலில் அப்லோட் பண்ணுறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து சூப்பர் காயின். இங்கே சூப்பர் காயினுக்கும் சூப்பரான ஆஃபர் கொடுப்பாங்க. இப்போ டிவிலாம் நீங்கள் வாங்கும்போது எக்ஸ்ட்ரா ஒரு 100 சூப்பர் காயின் யூஸ் பண்ணுறீங்கன்னா 1000 ரூபாய், 2000 ரூபாய் பெரிய பெரிய டிவிக்கெலாம் அதை விட அதிகமான டிஸ்கவுண்ட் கிடைக்கும். ஸோ அதனால அதையும் கவனிச்சுக்கோங்க. டெலகிராமில் இருக்கிறீங்கன்னா நான் கண்டிப்பாக போஸ்ட் பண்ணிடுவேன். இல்லைனா வாங்குறதுக்கு முன்னாடி ஒரு டைம் அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணி அந்த மாதிரி ஆஃபர் இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா சூப்பர் காயின் ஆஃபர் ரொம்ப நிறைய இருக்கும். இந்த டைம் உங்கள்கிட்ட இருக்க சூப்பர் காயின்லாம் காலி பண்ணிடலாம், அந்த அளவுக்கான ஆஃபர் வரும். ஸோ அதெல்லாம் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து அமேசான். ஸோ அமேசானில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க கொடுத்துருக்கிறது எஸ்பிஐயோட கிரெடிட் டெபிட் கார்டுக்கு ஆஃபர் இருக்குது. ஸோ SBI card நிறைய பேர்ட்ட இருக்க வாய்ப்பு இருக்குது. இங்கே கிரெடிட் கார்டு இல்லாட்டுமே டெபிட் கார்டு நிறைய பேர்ட்ட இருக்கும். டெபிட் கார்டில் ரொம்ப முக்கியமாக நீங்கள் பார்க்க வேண்டியது SBI debit card, புது டெபிட் கார்டு அல்லது இது வரைக்கும் ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்ணாத டெபிட் கார்டில் வந்து ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்ண முடியாத மாதிரி பிளாக் பண்ணி வச்சிருப்பாங்க. ஸோ அதை முன்னாடியே அவங்களோட அஃபிஷியலான ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிட்டு நீங்கள் வந்து இன்டர்நெட் பேங்கிங்கில் எனேபிள் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களால் ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்ண முடியும், இந்த மாதிரி டிஸ்கவுண்ட்டை யூஸ் பண்ண முடியும். அடுத்து அதில் வந்து இயர்லி ஆக்சஸ், அது மாதிரி சூப்பர் காயின் ஆஃபர் அந்த மாதிரி கொடுத்த மாதிரி இவங்க கொடுக்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமேசானில் கூப்பன் டிஸ்கவுண்ட் நிறைய கொடுப்பாங்க. ஸோ கூப்பனை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இதை தாண்டி டாப் 100 டீல்ஸ் அப்படின்ற மாதிரி ஒரு டீல்ஸ் வரும். இதில் வந்து ரொம்ப நல்ல சேல் பண்ணுற கம்மி ப்ரைஸில் இருக்க ப்ராடக்ட்டை போஸ்ட் பண்ணுவாங்க. அது மாதிரி நைட்டு 8 மணிக்கு ஒரு சூப்பரான சேல் வரும். ஸோ அதுலேயுமே ரொம்ப ப்ரைஸ் கம்மியாக இருக்கிற ப்ராடக்ட்ஸை நம்மளால் பார்க்க முடியும். அதாவது ரெகுலர் டீலை விட கம்மி ப்ரைஸில் அதில் ப்ராடக்ட்ஸ் பார்க்க முடியும். அடுத்து பிளாக் பஸ்டர் டீல். ஸோ இதில் பிளாக் பஸ்டர் டீல் அப்படின்ற நேமில் ஒரு பெஸ்ட்டான ஆஃபர்ஸை மட்டும் செலக்ட் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இது எல்லாமே வந்து நான் டெலகிராமில் தான் என்னால் போஸ்ட் பண்ண முடியும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ பண்ண ட்ரை பண்ணுறேன். இதை தவிர அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரைம் யூசர்ஸ்க்கு ஒரு நாள் முன்னாடியே ஆஃபர் ஸ்டார்ட் ஆகும். ஸோ அதனால உங்களால் முன்னாடியே தேவையான ப்ராடக்ட்டை வாங்கிக்க முடியும். ஒருவேளை ரொம்ப முக்கியமான ப்ராடக்ட் வாங்குறீங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு மட்டும் பிரைம் ஆக்டிவேட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதம் ஆக்டிவேட் பண்ணிட்டு நீங்கள் அந்த பிரைம் யூசர்ஸ்க்கு கிடைக்கிற அந்த பெனிஃபிட்ஸை ஈஸியாக யூஸ் பண்ணிக்கலாம். இது தவிர ஃப்ளிப்கார்ட்டில் பார்த்த மாதிரியே எல்லா மொபைல் அப்புறம் கேஜெட்ஸ்க்கு ஆஃபர்ஸ் இருக்கும். அதுக்கு மேலே இந்த டைம் சாம்சங் தான் இதையும் ஸ்பான்சர் பண்ணுறதுனால அவங்க அஃபிஷியலாகவே கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க சாம்சங்கோட ஒரு பெரிய மொபைலுக்கு ஆஃபர் இருக்குது அப்படின்றது. ஸோ இது வரைக்கும் டீட்டெயில் கிடைக்கல, கிடைச்சதுக்கப்புறம் ஷேர் பண்ணுறேன். சாம்சங்கோட ஒரு பெரிய மொபைலுக்கு ஆஃபர் இருக்குது. ஸோ அவ்வளோதாங்க, இது வரைக்கும் நான் தெரிஞ்சுக்கிட்ட தெளிவான டீட்டெயில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இதை தவிர உங்களுக்கு என்ன வேணாலும் கமெண்ட்ல கேளுங்க. நீங்கள் இந்த டைம் பண்ணுற எல்லா கமெண்ட்டையும் வாட்ச் பார்ப்பேன், முடிஞ்சால் ரீப்ளை பண்ணுவேன். இல்லை தேவைப்படுதுன்னா ஒரு தனி வீடியோ போஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஸோ நான் நிறைய டைம் டெலகிராம் யூஸ் பண்ணியிருப்பேன். வேறு வழி இல்லை, என்னால் அதில் மட்டும் தான் வேகமான அப்டேட் தர முடியும். ஸோ தேவைப்படுது அப்படின்னா லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபஸ்ட் கமெண்ட்ல இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. முடிஞ்சால் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி மெம்பர்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க, எனக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ என்னோட ஒர்க் பிடிச்சதுன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி மெம்பர்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. இல்லைனா ஒரு லைக்காக பண்ணி விடுங்க, யூடியூபாக மற்றவங்களுக்கு ப்ரமோட் பண்ணும். ஸோ இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேங்க. வேற ஒரு நல்ல வீடியோ வந்து பார்க்குறேன்.